Wrestling king தமிழை பார்க்கும் எல்லாருக்கும் வணக்கம். காய்ஸ், இன்னைக்கு அங்கிள் ஹவுடி பார்த்தீங்கன்னா சர்ப்ரைஸாக ஸ்மாக்டவுனுக்கு ரிட்டர்ன் ஆயிருப்பார். அங்கிள் ஹவுடிக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் அவருக்கு இன்ஜுரி ஆயிருச்சான். அதனால் பார்த்தீங்கன்னா சில நாட்கள் வர முடியலை. அவர் வரலை அப்படிங்கிற காரணத்தினால அவர் டீம் மெம்பர்ஸ்களுக்கு யாருமே வராமல் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனுக்கு அங்கிள் ஹவுடி டீம் வந்து சர்ப்ரைஸ்லேயே ரிட்டர்ன் ஆனது ரொம்பவே நல்லா இருந்தது. ஆக்சுவலி அங்கிள் ஹவுடி டீம் இன்னைக்கு ரிட்டர்ன் ஆகிறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்திருக்குது. இன்னைக்கு நம்ம பிரே ஒயிட்டோடைய பிறந்த நாளாக. பிரே ஒயிட் ஒருவேளை உயிரோடு இருந்திருந்தால் அவருக்கு 39வது பிறந்த நாள். ஸோ அதை ரிமைனிங் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு ஒயிட் சிக்ஸ் வந்து ஸ்மாக்டவுனுக்கு ரிட்டர்ன் ஆகிருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம் தான். பிரே ஒயிட்டை பற்றி நம்ம எப்பவுமே மறக்க முடியாது. அவருடைய ஃபீல்டு கேரக்டரையும் சரி, அவருடைய எல்லா கேரக்டரும் சரி, நம்ம மனசில் ஆழமாக பதிகிற அளவுக்கு அவர் இருந்திருக்காரு. அவர் இறந்து போய் இப்போ மண்ணோட மண்ணாக கலந்துருந்தாலும் கண்டிப்பாக அவருடைய கேரக்டர்ஸ்க்கு எப்போவுமே உயிர் இருக்குது. அதுவும் ஃபீல்டு கேரக்டருக்கு எப்போவுமே உயிர் இருக்குது. நம்ம பிரே ஒயிட் இருக்கார்ல, அவருடைய பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால ஒரு கேக்கு வாங்கி இன்னைக்கு ஸ்மாக்டவுனில் வெட்டியிருக்காரு. அதாவது ரிட்டர்ன் ஆகி ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் எல்லாரையுமே அட்டாக் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா ஷோ முடிகிற நேரத்தில் ஒரு கேக் வாங்கி அந்த கேக்கில் மெழுகுத்திரி பொருத்தி அதை ஊதி இருக்கிறாரு அங்கிள் ஹவுடி. அந்த மெழுகுத்திரியை ஊதும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, எப்போவுமே நான் உனக்காக தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது பிரே ஒயிட்டுடைய தம்பி தான் போடாலஸ், அவர் தான் இப்போ அங்கிள் ஹவுடி கேரக்டரில் இருக்கார். அதனால தான் என் வாழ்க்கை உனக்குடையது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த செய்தியை பார்க்கலாமா? நாளைக்கு விடிஞ்சா Saturday main event நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்கலாம் அண்ட் யூடியூப்லையும் பார்க்கலாம், Wrestling king Tamil ரிவ்யூ பார்க்கலாம். இப்போ Saturday main ஈவெண்ட்டில் 4 மென்ஸுக்கான மேட்ச் இருந்தது. உமன் டிவிஷனில் மேட்சே இல்லைன்னு சொன்னோம்ல, அதை தீக்கிற மாதிரி ஒரு உமன்ஸ்க்கான மேட்சை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. செலினா வகா தன்னுடைய உமன்ஸ் யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா செல்சி கிரீனுக்கு அகேன்ஸ்டாக Saturday main ஈவெண்ட்டில் மோத போகிறாரு அப்படிங்கிறத ட்ரிபிள் ஹெச் வந்து அஃபிஷியலி ஒரு நியூஸாக சொல்லியிருக்காரு. அடுத்த செய்தியை பார்க்கலாமா? ட்ரிபிள் ஹெச் இருக்கிற எல்லா முடிவையும் ரசிகர்கள் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. பிஸ்னஸ் ரீதியாக வருமானம் எங்கே அதிகமாக கிடைக்குதோ அந்த திட்டத்தை தான் ட்ரிபிள் ஹெச் எப்போவுமே ஏற்றுக்குவார். இப்போ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நியூ ஒர்லாண்டோவில் வந்து நெக்ஸ்ட் இயர் மணி இந்த பேங்கை வந்து நாங்கள் ஆகஸ்ட் மாதம் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரசல்மேனியாவை கேன்சல் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி நெட்ஃப்ளிக்ஸுக்கு போனதே பார்த்தீங்கன்னா வணிக ரீதியாக ஒரு மிகப்பெரிய விஷயம் தான். ஏன்னா டிவி ஆடியன்ஸை கம்பேர் பண்ணும்போது டிவிங்கிறது ஃப்ரீ தான். மொத்தமே 149 ரூபா கொடுத்தோன்னா எல்லா டிவியும் பார்க்குறோம். இந்த சேனலுக்குன்னு பார்க்கும்போது ஒரு 10 ரூபா 20 ரூபா தான். ஆனால் நெட்ஃப்ளிக்ஸ்லேயே நிறைய படங்கள் இருக்குது. பட் ஆனால் டபிள்யூ மட்டும் நம்ம பார்க்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஆனாலும் 149 ரூபா போதில்ல, இது வணிக ரீதியாக அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் தானே. இப்போ ரசல்மேனியாவை பார்த்தீங்கன்னா நியூ ஒர்லாண்டோவில் கேன்சல் பண்ணது பல ஃபேன்ஸுக்கு பிடிக்கல. ஏன்னா நியூ ஒர்லாண்டா அப்படிங்கிறது ஒரு பவர்ஃபுல்லான ஒரு இடம் அண்ட் ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச இடம். இப்போ என்ன சொல்லப்படுறாங்கன்னா, டபிள்யூ பார்த்தீங்கன்னா லாஸ் வேகாஸ் அல்லது சவுதி அரேபியாவுக்கு ஷோவை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக்சுவலி சவுதி அரேபியாவுக்கு ராயல் ரம்பிள் போகும்போதே ஃபேன்ஸோட மட்டில் நெகட்டிவ் இருந்தது. இப்போ டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரசல்மேனியாவுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க போல இருக்குது. ராயல் ரம்பியும் அங்கே நடத்திட்டு ரசல்மேனியாவும் அங்கே நடத்தலாம் போல பிளான் பண்ணுறாங்க போல இருக்குது. இன்னும் ஒரே ஒரு பேப்பர் தான் மிச்சம் இருக்குது, எலிமினேஷன் சேம்பர். அதையும் நடத்துங்க. டோட்டலி எலிமினேஷன் சேம்பர் WrestleMania Royal ரம்பிள்னு சொல்லிட்டு சவுதி அரேபியா ஆடியன்ஸுக்கு தாரா வந்துடலாம். ஆக்சுவலி இது மற்ற ஆடியன்ஸுக்கு பிடிக்கல. ரசல்மேனியானாலே அமெரிக்கா தான். அதுவும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளான் வச்சுருக்காங்களாம். லாஸ் வேகஸ் போன வருஷம் நடத்துனாங்கல்ல, அந்த இடத்துல WrestleMania நடத்தணும்னு. ஆக்சுவலி இந்த வருஷம் நடந்து முடிஞ்ச ரசல்மேனியாவை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்குலாம் நல்லா இல்லை. அண்ட் க்ரௌடோட ஷேரிங் நல்லா இல்லை. டபிள்யூ இதுக்கு முன்னாடி நடத்த ரசல்மேனியாவில் ஒரு சில மேட்சஸ் குறைகிறகள் இருந்தாலும் ஃபேன்ஸோடைய சப்போர்ட்டு அண்ட் ஸ்டேஜ் அரங்கம் அதெல்லாம் நிறைய இருக்குது. லாஸ் வேகஸை பொறுத்த வரைக்கும் போரிங்கான ஸ்டோரி லைன். அங்கே மீண்டும் WrestleMania பார்க்கணும் அப்படிங்கிறது ஃபேன்ஸ் மத்தியில் விருப்பம் இல்லாமல் இருக்குது. என்னை பொறுத்தவரைக்கும் டபிள்யூ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ண ஏதாவது ஒரு அரீனாவை கன்ஃபார்ம் பண்ணலாம். சவுதி அரேபியாவோ அல்லது லாஸ் வேகாஸையோ தவிர்த்தா நல்லாயிருக்கும். அதுலேயும் குறிப்பாக லாஸ் வேகாஸ் பக்கம் போகாமல் இருந்தால் நல்லது. சவுதி அரேபியாச்சும் ஓகே, ஏன்னா சவுதி அரேபியாவில் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. பட் ஆனால் லாஸ் வேகாஸில் நாங்கள் WrestleMania பார்த்துட்டோம், நீங்கள் எப்படி வச்சு செஞ்சீங்கன்னு தெரியும். எனக்கு என்னமோ சவுதி அரேபியாக்காரன் இதை அப்படியே அல்வா மாதிரி நவுட்டி கொண்டு போயிடுவான்னு நினைக்கிறேன் இந்த ரசல்மேனியாவை. ஏன்னா ஒரு ரசல்மேனியாலேயே 10 ரசல்மேனியாவுக்கு சம்பாதிக்க வேண்டிய பணத்தை சம்பாதிச்சலாம்ல. ட்ரிபிள் ஹெச் பண்ணது கண்டிப்பாக தப்புங்க. இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா அங்கிள் ஹவுடி டீமை செம்மையாக ரிட்டர்ன் ஆக வச்சார். ஃபேன்ஸுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் இதுவே இந்த வாரம் நடந்த முடிஞ்ச ஆளை கேரி சைனை டபிள்யூ பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆக வச்சிருப்பாங்க. ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டில் எதுவுமே இல்லை, ஒரு தோக்குற மேட்சை அழகாக பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரியா ரெப்ளை கிட்ட தோற்றுக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. ஆக்சுவலி கேரி சைன் ஒரு நல்ல பெஸ்ட் ரெஸ்லர். ரியா ரெப்ளை எப்படியோ கேரி சைன் அப்படி, நம்ம ஆஸ்கா மாதிரி இப்போ இருக்கிற இயோஸ்காய் மாதிரி அவங்களுக்கு முன்னாடியே இருக்கிற ஒரு சீனியாரிட்டி ரெஸ்லர் தான். ஆக்சுவலி என்எக்ஸ்லேயே அவங்க இருந்திருக்கிறாங்க தெரியுமா. டபிள்யூபிள்யூல பார்த்தீங்கன்னா 8 முறை பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அவங்க முகத்தை அழகுபடுத்தினவங்க தான் கேரி சைன். என்னது 8 தடவையா? ஆமாப்பா, நம்மளா பாருங்க, இது கேரி சைன் 2018 காலத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கிறாங்க, இப்போ பாருங்க டோட்டலி சேஞ்ச் ஆகிருக்குதா. இதாச்சும் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணும்போது அவங்க ஃபேஸ் எல்லாம் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் காட்டுறேன்னா இந்த ஃபோட்டோ பாருங்கள், எப்படி இருக்காங்க கேரிசன், அழகாக இருக்காங்களா? இதை பாருங்கள், 2017 எடுத்தது. என்னப்பா இது சார்லதா அம்மா மாதிரி இருக்காங்கிறீங்கன்னா அதுக்கு பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு. இது கேரி சைனான்னு கேட்குற அளவுக்கு இருக்குல்ல. ஸோ என்எக்ஸ்டியில் இப்படி தான் நடந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா அவங்க சப்ப மூக்கு, சப்பன்னாலே சப்பன் மூக்கு தானே, அந்த சப்ப மூக்கெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ அந்த மூக்கை பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஷார்லட் ஃபிளேர் மாதிரி நோ சர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கும். ஆக்சுவலி இவங்களுடைய ஒரிஜினல் ரூபம் இதுதான். எப்படி இருக்கிறாங்க பார்க்கறதுக்கு. இப்போ பாருங்க டோட்டலி மாறி இருக்கிறாங்க. அண்ட் இவங்க டபிள்யூபிள்யூக்கு வரதுக்கு முன்னாடி எப்படி இருக்காங்கன்னு பாருங்க. யாருப்பா எதுன்னு கேட்டிங்கன்னா அது கேரி சைன் தான். சரி, பக்கத்தில் இருக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா ஆஸ்கா. ஆஸ்காவும் டிரான்ஸ்ஃபர்மேஷன் நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இப்போ பார்க்குற கேரி சைன் ஆரம்ப காலகட்டத்தில் நான் இதுக்கு முன்னாடி காட்டினோம்ல அப்படி தான் இருந்திருக்கிறாங்க. காய்ஸ், மேக்கப்னால எதை வேணாலும் மாற்றலாம்.
அடுத்த செய்தியை பார்க்கலாமா? WWE வந்து வேர்ல்ட் கொலாஸ் அப்படிங்கிற இதை நடத்துகிறாங்க. ஆக்சுவலி இந்த வேர்ல்ட் கொலாஸில் யாரெல்லாம் இருக்கிறாங்கன்னா WWE, NXT மற்றும் ட்ரிபிள் ஏ. இப்போ அஃபிஷியலி பார்த்தீங்கன்னா ஒரு மேட்சாக கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. லெஜண்ட் அண்ட் ஃபண்டாஸ்மா டீம் வந்து அங்கே உள்ள ரெஸ்லர்ஸ் கூட மோதுறாங்க அப்படிங்கிறது. ட்ரிபிள் ஏல இருக்கிற ரெஸ்லர்ஸை பற்றி நமக்கு அதிகமாக தெரியாது, அதனால் ட்ரிபிள் ஏ ரெஸ்லர்ஸ் அப்படிங்கிறத சொல்லுவோம். ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி வேர்ல்டு கொலாஸ் எப்படி நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா NXT, NXT UK versus WWE cruiserweight division அல்லது இவங்க ரெண்டு பேருக்குள்ளே நடக்கும். இந்த மாதிரி நடந்திருக்குது. எப்படி சொல்ல, WWE Raw, SmackDown, NXT, war game அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நடந்திருக்குது. இந்த தடவை WWE பார்த்தீங்கன்னா ரா ஸ்மாக்டவுன் அப்படின்னு இல்லாமல் WWE, அதாவது பொதுவாக ரா ஸ்மாக்டவுன் ரெண்டு ரெஸ்லரும் NXT தனியாக இருக்குல்ல வெர்சஸ் நம்ம ட்ரிபிள் ஏ அப்படிங்கிற மாதிரி தான் அட்வர்டைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இவங்களுக்குள்ள ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் மணி இந்த பேங்க் நடக்குது இல்லை, அன்னைக்கு தான் இதுவும் நடக்குது. மணி இந்த பேங்கை காலையில் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். எத்தனை மணிக்கு? 5:30 மணிக்கா? இது ஒரு 3 மணிக்கு பார்க்குற மாதிரி இருக்கும். இது முடிய இது தொடங்கும், அவ்வளோதாங்க டிஃப்ரென்ஸு. அது மட்டும் இல்லாமல் ரேமஸ் தெரியோ டாமினிக் மிஸ்டீரியோலாம் அஃபிஷியலி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. மேபி இவங்களுக்கு ஏதாவது மேட்ச் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. ரேமஸ் ஸ்டீரியோக்கு வேறு இன்ஜுரி ஆகிருக்குது, மேபி ஏதாவது ஸ்பெஷல் கெஸ்ட்டாக கூட வரலாம். வேர்ல்டு குலாஸ்ட் ஜூன் 7ஆம் தேதி நடக்குது. அதை பற்றின ரிவ்யூவை நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம். மணி இந்த பேங்க் ரிவ்யூ வேறு போடணும், அதே நாளில் இதையும் நடத்துகிறாங்க. எத்தனை இதை பார்க்க போகிறோம்? ஒரே நேரத்தில் ரெண்டு ரிவ்யூ போடுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். WWE அடுத்தடுத்த நாள் வச்சுருந்தா நல்லாயிருக்கும், ஒரே நாளில் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா டிஃப்னி டேஷனை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். டிஃப்னி பார்த்தீங்கன்னா கரண்ட்லி WWE woman சாம்பியனாக இருக்கிறாங்க. இன்றைக்கி அவங்க வந்து பேசும்போது அந்த இடத்துக்கு அலெக்சா பில்ஸ் வந்து நான் மணி இந்த பேங்கை வின் பண்ணி நான் வாண்டர் சாம்பியன்ஷிப்பை அன்னைக்கே கேஷ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இன்டெரக்டாக சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வின் பண்ணாங்கல்ல, அதை வச்சு மேபி எனக்கு சான்ஸ் இருக்குது காய்ஸ், ஒருவேளை இவங்க வெற்றி பெற்றால் அன்னைக்கே சாம்பியன் ஆகலாம். பட் நான் அதை தடுத்து நிறுத்ததுக்கு ஷார்லட் ஃப்ளேர் இருக்கிறாங்க. ஷார்லட் ஃப்ளேர்னு சொன்னாங்க, நான் மணி இந்த பேங்கை வின் பண்ணி நான் வந்து கண்டிப்பாக வாண்டருக்கு சாம்பியன்ஷிப்பை கேஷிங் பண்ணுவேன்னு. ஆனால் மணி இந்த பேங்க் குவாலிஃபைல தோற்று போயிட்டாங்க. ஜூலியா நம்பர் 1 கண்டென்டராக செலக்ட் ஆகிட்டாங்க. இப்போது பேக் ஸ்டேஜில் ஒரு விஷயம் நடந்தது, நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரில. அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது கேஸ், டிஃபினிக்கு இப்போதைக்கு ஸ்டோரி இல்லை. மேபி மணி இந்த பேங்குக்கு அடுத்த நாட்களோ அல்லது சில நாட்களையும் மணி இந்த பேங்கை வின் பண்ணவங்க இவங்கள்ட்ட இருக்க சாம்பியன்ஷிப்பை கேச்சிங் பண்ணலாம். பேக் ஸ்டேஜில் அலெக்சா பில்ஸுக்கும் ஷார்லட் ஃப்ளேருக்கும் ஒரு ஸ்டோரியை டெவலப் பண்ண மாதிரி தெரியுது. ஆக்சுவலி இவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு டீம் அப்பாக பண்ணுறாங்களா இல்லாட்டா ஒரு பயங்கரமான ஃபியூட் கொண்டு போகிறாங்களான்னு தெரில. எது எப்படியோ கூடிய சீக்கிரம் ஷார்லட் ஃப்ளேருக்கும் அலெக்சா பில்ஸுக்கும் ஒரு மிகப்பெரிய மேட்ச் இருக்குது. அதுக்கான ஹிண்டிங்காக கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பேருமே லெஜெண்ட் ரெஸ்லர்ஸ் தான். கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த லில்லி டாலை வந்து ஷார்லட் ஃப்ளேர் வந்து கிழிச்சு போடுற அன்னைக்கு பார்த்தோம். அது இப்போ மீண்டும் பார்க்குறோம். இந்த வாரம் நடந்து முடிஞ்ச ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீட் ப்ராஃபிட்ஸ் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இப்போதைய டிவிஷன்லேயே டேக் டீம் டிவிஷன்லேயே நாங்கள் தான் பெஸ்ட்டாக இருக்கோம், ஸ்மாக்டவுன் டிவிஷன் வந்து டேக் டீமுக்குன்னு சொல்லிட்டு நம்பர் 1ஆக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க.
ஆக்சுவலி அது உண்மைதான். ஸ்மாக்டவுன் வந்து உண்மையிலேயே டேக் டீமுக்கு நம்பர் 1 டிவிஷன் தான். அண்ட் காய்ஸ், இன்னொரு விஷயத்தையும் நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, WWE வந்து ஸ்மாக்டவுனில் நல்ல டிவிஷனை வச்சுக்கிட்டு பேப்பர் வியூவில் மேட்ச் கொடுக்க மாட்டேங்காங்க. அண்ட் அதே மாதிரி சோலோ சிகாவா செக்மெண்ட்டில் இன்றைக்கி சோலோ சிகாவா ஓப்பனாகவே சொல்லிட்டாரு, உங்கள் ரெண்டு பேர்னாலலாம் வந்து நான் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணல, நீங்கள் இல்லாட்டாலும் நான் சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணியிருப்பேன் பேக்லாஷில். அது மட்டும் இல்லாமல் ஜேசி இருக்கிறார்ல, அவரை பார்த்து என்ன சொல்லியிருப்பார்னா, நீ இந்த டீமில் இருக்கிறது எனக்கு பிடிக்கலை, நீ எப்போ போவ அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் டாக்காக பேசியிருப்பார். ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான சண்டை வர மாதிரி வந்திருக்கும். ஆக்சுவலி ஜேசியும் பார்க்க நல்லா தான் இருக்கார், என்ன கொஞ்சம் ஹைட்டாக இருந்திருந்தாருன்னா இவரோட பல்காக இருந்திருப்பார். அது மட்டும் தான் குறை. இவருக்கு பதிலாக பிரான்சன் ரீடை வச்சுருக்கலாம்ப்பா, பக்காவாக இருந்திருக்கும். பக்கானா பக்கா கொக்கா மக்காவாக இருந்திருக்கும். மிஸ் பண்ணிட்டாங்க டபிள்யூ பிரான்சன் ரீடை. அண்ட் பேக் ஸ்டேஜில் சோலோ சிக்காவாக சந்தோஷமாக போகும்போது ஆடம் பியர்ஸ் ஒரு விஷயத்த சொல்லிட்டாரு. சாரி நிக்கோலஸ், அதாவது அடுத்த வாரம் நடக்க போகிற ஃப்ரைடே நைட்ஸ் மட்டும் இல்லை, சோலோ சிக்காவா வந்து ஆல்ரெடி நம்பர் 1 கண்டெண்டராக இருக்கிறார் மணி இன் த பேங்கில். இப்போ வந்து ஜாக்கப் ஃபாட்டுக்கும் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்குது. இதை பார்த்த உடனே ஜாக்கப் ஃபாட்டு ஒரு மாதிரி சிரிச்சிருப்பார். அந்த சிரிப்பு பார்க்கும்போதே நம்ம சோலோ சிக்காவை நினச்சிருப்பார், இவன் ஒருவேளை மணி இன் த பேங்கில் வந்தால் நம்மளை வின் பண்ண வைக்க விட மாட்டேன்னு. அண்ட் அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது, சோலோ சிக்காவா நீ இருக்கிறது நல்லது தான், நீ இதில் வெற்றி பெறுவே அப்படிங்கிற மாதிரி அவருக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ணாலும் போகும்போது ஜேக்கப் ஃபாட்டு சோலோ சிக்காவை பார்த்து ஒன்று சொல்லியிருப்பார், I love you solo அப்படின்னு. பழையபடி ஆரம்பிச்சிட்டாருங்க Jacob Fatu I love you சோலோன்னு. அவர் கேட்டு அப்படி காதில் ஏதோ ஈயத்தை காய்ச்சி ஊற்றுன மாதிரி இருக்குது போல இருக்குது சோலோ சிக்காவுக்கு. கூடிய சீக்கிரம் சோலோ சிக்காவுக்கும் ஜேக்கப் ஃபாட்டுக்கும் மேட்சை பார்க்கலாம். மேபி எனக்கு தெரிஞ்சு கூடிய சீக்கிரம் இந்த டைட்டிலுக்கான மேட்சாக கூட இருக்கலாம். WWE பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலி வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லிட்டாங்க, Saturday night main இவெண்ட்டில் வந்து நாங்கள் வந்து இன்னொரு மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோன்னு. சரி, விடிஞ்சா சாட்டர்டே மெயின் இவெண்ட் எதெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். drew McIntyre-க்கும் டேமியன் பியர்ஸுக்கும் ஒரு மேட்ச்சு. இது பார்த்தீங்கன்னா WWE வந்து ஸ்டீல் கேஜ் மேட்சாக பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. சரி, அடுத்தது என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்தோன்னா WWE world heavyweight championship match Jey Uso versus Logan பாலுக்கு இடையில பார்த்தீங்கன்னா அந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்க போகுது. இதுதான் main event of the Saturday night main event. Sami Zayn CM Punk versus Bron Breakker Seth Rollins-க்கு இடையிலான ஒரு டேக் டீம் மேட்சையும் WWE பார்த்தீங்கன்னா இந்த Saturday night main இவெண்ட்டில் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா ஜான் சீனா, நம்ம childhood hero John Cena versus ஆர்ட்ரூத்துக்கு இடையிலான ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். இது ஒரு நான் டைட்டில் மேட்ச், இதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அஃபிஷியலி இன்றைக்கி கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க செல்சிஸ் கிரீன் இதுக்கு முன்னாடி Saturday main இவெண்ட்டை தான் அவங்க சாம்பியன்ஷிப் வின் பண்ணாங்க. அதே Saturday main இவெண்ட்டில் மீண்டும் பார்த்தீங்கன்னா மோத போகிறாங்க. அதுவும் செலினா வேகாக்கு இடையிலான ஒரு மேட்ச்சு கண்டிப்பாக நம்ம எதிர்பார்க்கலாம். அண்ட் கோடி ரோட்ஸ் எப்போவுமே Saturday main இவெண்ட்டில் இருப்பார், இல்லாமல் இருக்க மாட்டார். அண்ட் இப்போ கூட நம்ம கோடி ரோட்ஸ் ரிட்டர்ன் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத Saturday main event வரைக்கும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கப்புறம் போஸ்டரில் ஒன்று போட்டிருந்தியே, brock Lesnar வருவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்தால் நல்லா தான் இருக்கும். பட் நான் வரதான் சான்ஸ் இல்லை. brock Lesnar வந்தால் இப்போ இருக்கிறார்ல இந்த லுக்கில் தான் இருப்பார். என்னப்பா முடியெல்லாம் இப்படி வளர்த்த மாதிரியா brock Lesnar இருப்பாருன்னு கேட்டிங்கன்னா சமீபத்தில் உள்ள brock லெஸ்னருடைய ஃபோட்டோவை பார்த்துருந்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். brock Lesnar முந்தி மாதிரி இல்லை, முடியெல்லாம் டோட்டலி வளர்த்து இப்போ ஆள் பார்க்கறதுக்கே வேறு மாதிரி இருக்கார், வேறு மாதிரி இருக்கார் வருமா. இந்த லுக்கிலலாம் brock Lesnar வந்தால் நல்லாயிருக்கும், நம்ம பார்க்காத ஒரு லுக்கு. அண்ட் அதில் நிறைய பேர் கேட்டிங்க, பக்கத்தில் இருக்கிறது brock லெஸ்னரோட பொண்ணு தானே அப்படின்னு. ஆக்சுவலி இதை மட்டும் அந்த கமெண்ட்டை மட்டும் brock Lesnar பார்த்துருந்தா சொல்லியிருப்பார், ஏல அது என் பொண்டாட்டி இல்லைன்னு. எஸ், அது brock லெஸ்னரோட ஒய்ஃபுங்க, பொண்ணு இல்லை. நம்ம ஸ்டேபிள் இருக்கிறாங்களா அவங்க தான். கிட்டத்தட்ட 1900 நம்ம எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இப்போவும் இருக்கிறாங்க பாட்டி. ஏங்க அவங்க பாட்டி தான் சரிங்களா, அங்கே ஆண்டியெல்லாம் கிடையாது.